ஏசாயா 32வது அதிகாரம் 15வது வசனம்.
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும், அப்படியே இருக்கும்.
ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும்.
செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படுமா? வனாந்திரமா இருக்குது, செழிப்பாகுது. செழிப்பு காடாய் மாறிதான். காடு எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? பயங்கர கிரீனிஷா, பயங்கர அடர்த்தியா இல்ல? உள்ள போனா தெரியும், வெளில வருது எங்க வழியே தெரியாது, ஃபுல்லா மரங்களா தான் இருக்கும். நான் சொல்றேன், அப்படிப்பட்ட ஒரு செழிப்பை நம்ம ஃபினான்ஷியல் காரியத்துல கண்டிப்பா கொடுக்கணும். அவர் கொடுக்க ரெடியாகிறார். இல்ல, வசனம் சொல்லுது, நீங்க நானும் வணங்குற ஆண்டவர் யாருன்னு?
சம்பூர்ண
ஐஸ்வர்ய சம்பந்தர்.
வெள்ளியும் பொன்னும் அவருடையது.
வெள்ளியும் பொண்ணும், ஆமா. அப்புறம் பூமியும் அதன் நிறைவும் அவருடையது. ஹலோ, வானம் அவருக்கு சிங்காசனம். அவ்வளோ பெரிய அப்பா வச்சுன்னு இப்படி எல்லாம் இப்படி கையேந்தி நிற்கிறீமே. நான் யாரை கேட்கறது? 20ஆம் தேதி ஆயிடுச்சு. அக்கா சர்க்கரை கொஞ்சோன்னு ஒரு டப்பா குத்தனா 1.5 டப்பாவை நான் திருப்பி குத்துறேன். மாதம் பிறந்தோடனே 100 ரூபாக்கம் 200 ரூபாக்கம் போய் ஒரு இடத்துல போய் நிற்கிறோமே. நான் சொல்லட்டுமா? உங்கள் அப்பாவுக்கு தான் அசிங்கம். ஹலோ, உங்கள் அப்பா யாருன்னு புரிஞ்சுக்கோங்க. அவர் வனாந்திரத்தை வயல்வெளியாய் மாற்றுகிற தேவன், வயல்வெளியை காடாய் மாற்றுகிற தேவன்.